நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டிய ஜீவ தண்ணீர் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். யோவான் 4:14. மீட்பின் திட்டமானது ஒரு ஈவுடன் தொடங்கி ஒரு ஈவுடன் நிறைவு பெறுவது போல ஒரு ஈவுடன் அது முன்கொண்டு செல்லப்படவும் வேண்டும். நமக்காக ரட்சிப்பை சம்பாதித்த அதே தியாக ஆவி அந்த பரலோக ஈவில் பங்கு பெறும் அனைவருடைய இருதயங்களிலும் வாசம் செய்வார். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். 1 பேதுரு 4:10 என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுகிறார். இயேசு தம்முடைய சீசர்களை அனுப்புகையில் இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள், மத்தேயு 10:8 உள்ளது என்றார். கிறிஸ்துவுடன் கூட முழுமையான மனது உருக்கத்தில் இருப்பவனுக்குள் எந்தவித சுயநலமோ அல்லது எதையும் தனக்கென பிரத்யேகமாக வைத்து கொள்ளும் தன்மையோ இருக்க முடியாது. ஜீவ தண்ணீரை பருகுகிறவன் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றை கண்டுபிடிப்பான். அவனுக்குள் இருக்கும் கிறிஸ்துவின் ஆவியானது பாலைவனத்தில் வழிந்தோடும் நீரூற்றை போன்றதாகும். அது அனைவருக்கும் புத்துணர்வு அளித்து அழிந்து போக தயாராயிருப்பவர்கள் ஆவலுடன் பருகுவதற்கு பாய்கிறது. கிறிஸ்துவில் வாசமாயிருந்த அன்பும் தற்தியாகமுமான அதே ஆவிதான் அப்போஸ்தலனாகிய பவுலையும் பல்வேறு விதமான ஊழியங்களை செய்யும்படி அவரை உந்தியது. அவர் கிரேக்கருக்கும் மற்ற அந்நியர்களுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியாயிருக்கிறேன் என்று ரோமர் 1:14 கூறியிருக்கிறார். பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை பிரஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டு இருக்கிறது. எபேசியர் 3:8 என்றும் கூறுகிறார். நாம் அவருக்குள் கண்டடைகிற முழுமை மற்றும் தன்னிறைவை அவருடைய சபை இந்த உலகத்திற்கு பிரதிபலிக்க வேண்டும் என நம் தேவன் வடிவமைத்தார். நாம் தேவனுடைய அருளை தொடர்ந்து பெற்று கொண்டிருக்கிறோம். அவ்வாறே அதை பிறருக்கு கொடுப்பதன் மூலம் கிறிஸ்துவின் அன்பையும் நற்செயலையும் நாம் உலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும். மீட்பின் பணியை முன்கொண்டு செல்வதற்கு உலகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் தூதுவர்களை அனுப்புவதில் பரலோகம் அனைத்தும் சுறுசுறுப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கையில் ஜீவனுள்ள தேவனுடைய சபையின் அங்கத்தினர்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு உடன் ஊழியர்களாக இருக்க வேண்டும். நாம் அவருடைய தெய்வீக சரீரத்தின் அங்கத்தினர்களாம். சரீரத்தின் அனைத்து அவயங்களையும் கட்டுப்படுத்துகிற தலை அவரே.
இயேசு தாமே தம்முடைய எல்லையற்ற இரக்கத்தில் தூதர்கள் ஆச்சரியத்துடனும் களிப்புடனும் உற்று நோக்கி கொண்டிருக்கிற மிகவும் வியப்பூட்டுகிற ஆவிக்குரிய மாற்றங்களை மனித இருதயங்களில் கொண்டு வர வேலை செய்து கொண்டு இருக்கிறார். தேவன் தாமே கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.